அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற sorgavaasal திரைப்படத்தோட விமர்சனம். sorgavaasal பேரை கேட்டோன்னே, அதுவும் ஆர்ஜே பாலாஜி தான் ஹீரோ, வேறு லெவலில் ஏதோ பண்ணியிருப்பாங்க, ஆர்ஜே பாலாஜி வேறு இருக்கார், அந்த ஆள் எப்படியும் ஏதாவது ஒன்று வித்தியாசமாக ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை கவர்ந்துருவார் அப்படின்னு போனால், சொர்க்கவாசல்னு படம் பேரை வச்சுட்டு ஓப்பனிங்கே சிறை வாசலை காமிக்கிறாங்கங்க. எனக்கு வந்து ஆர்ஜே பாலாஜி ஒன்று, இன்னொன்று நம்ம எஸ்ஆர் பிரபு அவங்களோட ட்ரீம் வாரியர்ஸ் அவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது ரெண்டும் எனக்கு நம்பிக்கை தந்தது. நான் வந்து சாதாரணமாகலாம் இது பண்ண மாட்டேன். அப்புறம் தான் புரிஞ்சுது, ஆர்ஜே பாலாஜி டைரக்ட் பண்ணுற படத்தில் சூர்யா நடிக்கிறாரு, அதை தயாரிக்கிறது எஸ்ஆர் பிரபு தான். ஸோ அதுக்காக தான் அந்த படத்தை வாங்கி அதை வாங்கி வெளியிட்டு தரேன் ஒரு பேனரில் பேனர் வேல்யூக்காக அப்படின்னு நான் தோணுச்சு. ஆனால் என்னுடைய ரெண்டு எதிர்பார்ப்பையும் இந்த படம் பூர்த்தி செஞ்சாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டாலும் உண்மையை சொல்லணும் அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு பேருமே பயங்கர எஃபிஷியன்ட். ஆர்ஜே பாலாஜி ஆகட்டும், இவர் எஸ்ஆர் பிரபு தயாரிப்பாளராகட்டும், இந்த படத்தை வாங்கி வெளியிட்டிருக்கிறாரு, ஏதாவது ஒன்று வித்தியாசமாக இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தோம்னா இல்லைங்க. சொர்க்கவாசல்னு சிறைவாசல் காமிச்சது கூட நமக்கு ஏமாற்றம் இல்லை. அந்த சிறைக்குள்ளாரையே மொத்த படத்தையும் எடுத்ததெல்லாம் இருக்குது பாருங்க. அங்கே அடிச்சுக்கிறது, ஒருத்தன் ஒருத்தன் ஹோமோசெக்ஸுக்கு அலையிறது, அப்புறம் நான் தான் தாதா நான் தான் கிங்குன்னு சுற்றுறது. செல்வராகவன் இருக்கிறாரு, பிரமாதமாக நடிச்சிருக்கிறதா அந்த படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லாம் பேசினாங்க. நான் பார்த்தேன், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. கருணாஸ் அவர், நட்டி, அப்புறம் இன்னும் காக்கா கோபால், இவங்கெல்லாம் தாங்க அந்த படத்தை வந்து நம்மளை வந்து உட்கார வைக்கிறது. ஆர்ஜே பாலாஜிக்கு அந்த கேரக்டர் பெருசாக ஒட்டலை. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சிறைக்குள்ளார தாதாவெல்லாம் காலியான பிறகு இவர் தாதா வரதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா நம்மளால? அதான் காக்கா தலையில் பணம் பழம் வச்ச கதையாக ஆகிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறையில் ஒரு பெரிய டான், ஒரு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அந்த டயத்தில் நடக்குது இந்த கதை. அங்கே வந்து விசாரணை ஒரு ஒரு இருபது முப்பது பேர் செத்து போயிடுறாங்க அந்த டயத்தில் சிறைக்குள்ளார. பெரிய கலவரம். என்னடான்னு பார்த்தீங்கன்னா, விசாரணைக்கு வர்றாரு கோர்ட்டு உத்தரவு போட்டு நம்ம நட்டி நடராஜ். அவர்கிட்ட வந்து கருணாஸ் அப்போ சிறையில் வந்து இன்ஸ்பெக்டராக இருந்ததாக சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டரு இதெல்லாம் சிறைக்குள்ளார வந்து வார்டன் இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்ஸ்பெக்டர், ஜெயிலர், இதெல்லாம் ஜெயில் சூப்பரண்ட் இப்படி தான் கேள்விப்பட்டிருக்கோம். இது சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டருங்கிறாங்க கருணாஸை. அது என்னன்னு புரியல. அப்போ அவர் வராரு, வந்து இவர்கிட்ட விளக்கம் கொடுக்க வர்றாரு. வந்தவர் ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சார், இதை இந்த கலவரத்துக்கு காரணம்னு பார்த்தோம்னா நம்ம எயிட்டி ஃபைவ் அந்த இதுலேருந்து பார்க்கணும். சகான்னு ஒரு டான் உள்ளே இருக்கான் சார், இருந்தான் சார், அவனுக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் சப்போர்ட்டு சார், அவன் நினச்சதை சிறைக்குள்ளாருன்ட்டு செய்வான் சார். ஒரு கட்டத்தில் இந்த கட்சிகள்லாம் அவனை கழட்டி விட்டுடுச்சு சார். அதுக்கப்புறமும் அவன் சிறையில் ராஜாங்கம் நடத்தினான் சார். எப்படி என்ன அப்படிங்கிறதுக்குள்ளே அப்படியே கதைக்குள்ளார போகிறாங்க. உள்ளே வர்றாரு. அவன் ஸ்கெட்சு போடுற ஒரு அரசியல் பிரபலத்தை கொல்ற கொல்றான், கொல்றதுக்கு ஸ்கெட்சு போடுறான். அந்த கொலையை தோசை கடை இட்லி கடை வச்சிட்டு இருக்கிற தன் வயதான தாயோட, அதன் கால் முடியாத, அவங்களுக்கு வந்து காலில் வந்து இந்த யானை கால்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ப்ராப்ளம், அந்த தாயோட இட்லி சுட்டு விற்றுட்டு இருக்கிற நம்ம தோசை சுட்டு இட்லி சுட்டு விற்றுட்டு இருக்கிற நம்ம ஆர்ஜே பாலாஜி மேலே அந்த பழி வருது. அதுக்கேற்ப சாட்சிகளும் சந்தர்ப்பங்களும் அமைய அவர் ஜெயிலுக்குள்ளார வர்றாரு. நாம் போட்ட ஸ்கெட்சை ஒரு அரசியல் பிரபலத்தை இவன் கொண்டிருக்கானே, அவன் யாருன்னு பார்க்கணுன்னு துடிக்கிறாரு சிகாமணி, சிகா செல்வராகவன். அவரும் இவரும் மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ண பிறகு ஜெயிலோட ஒவ்வொரு விஷயமும் இவருக்கு புரிய வருது. கருணாஸ் உள்ளே கூட்டு போகிறப்பயே சொல்கிறாரு, டேய் இதெல்லாம் மாசம் மோசமான உலகம், இங்கெல்லாம் ஒன்று நீ இவன் ஆளாக இருக்கணும், சிகா ஆளாக இருக்கணும், ஏன்னா ஆப்போசிட்டு டைகர் மணியோட, டைகர் மணி ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, அவங்களோட ஆளாக இருக்கணுன்ற ரேஞ்சில் சொல்லி உள்ளே கூட்டு போகிறாரு. உள்ளே போய் கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு சிறை புரியிறப்போ உள்ள புதுசாக ஒரு சூப்பரண்ட் நார்த்லேருந்து அவர் வந்து தீகார் ஜெயிலே இருந்தவர். இது காட்டுறதெல்லாம் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ங்கிறனால நம்ம மத்திய சிறை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் ஏற்ற மாதிரி இருக்கும் பாருங்கள் சென்னையில், அங்கே தான். ஆனால் அந்த அவரை வந்து இங்கே இவனுங்களை கொட்டத்தை அடக்கணுங்கிறதுக்காகவே தீகார் சிறையிலேருந்து இந்த சுனில்குமார் அந்த ஜெயிலரை கூப்பிட்டு வந்து இங்கே போடுறாங்க. அவர் உள்ளே இறங்கி வேலை பார்க்குறாரு. வேலை பார்க்குறதோட சில பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. அதில் சிக்கிறாரா ஆர்ஜே பாலாஜி, இல்லை செல்வராகவனோடு சேர்ந்து அவர் சிறைக்குள்ளார தாதாயசம் பண்ணுறாரா, இல்லை இன்னொரு ஆப்போசிட் குரூப்போடு சேர்ந்து பண்ணாரா, என்ன பண்ணார் ஏது பண்ணார்? வெளியில் இவருக்காக ஒரு காதலி, ஒரு கால் முடியாத அம்மா, கலைந்து போன ஹோட்டல் கனவு, இதெல்லாம் காத்துக்கிட்டு இருக்குது. திரும்பி வெளியில் வந்தாரா இல்லையா? வெளியில் வந்தவர் திரும்பியும் வெளி வாழ்க்கையோட சிறை வாழ்க்கை பிடிச்சிருக்குது. சொர்க்கத்துக்கு, அதாவது நரகத்துக்கு தலைவனாக இருக்கிறத விட சொர்க்கத்தில் வந்து இதுவாக இருக்கலாங்கிறது ஏதோ சொல்கிறாங்க. கடைசியில் இவர் சொர்க்க வாசல்னு சிறைவாசலுக்கு திரும்பி போனாரா இல்லை வெளி உலக வாழ்க்கையை வாழ்ந்தாரா அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாக விறுவிறுப்பாக சொல்கிறேன்னு சொல்லி நமக்கு தேட்டரையே சிறைச்சாலையாக்கிடுறாங்க ரசிகர்களுக்கு. அதுதாங்க இந்த படத்தில் வந்து பெரிய பலவீனம். என்னதாயா சொல்ல வர்றீங்க, இதெல்லாம் நாங்கள் வட சென்னை இந்த கதை இந்த கதையெல்லாம் பார்த்துட்டோமே, இன்னமும் ஏன் அந்த சிறை இதுக்குள்ளாரையே குழப்பம் அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்துக்கு மேலே தோணுது. ஆர்ஜே பாலாஜியாவது இன்னும் கொஞ்சம் யோசிச்சு இருக்கலாம். ஆர்ஜே பாலாஜி இருக்கிற தைரியத்தில் நிறைய ரசிகர்கள் வருவாங்க. இதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஆர்ஜே பாலாஜியோட அவர் நடிக்கிற படத்துக்கு இந்த படம் வர்றபடி பண்ணியிருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனாலும் இதில் வந்து சிலரோட ஒர்க்கை வந்து நம்ம பாராட்டணும். ஆர்ஜே பாலாஜி பார்த்திபன்கிற கேரக்டரில் வர்றாரு, உண்மையாக நல்லா நடிச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த கேரக்டர் அவருக்கு ஒட்டல. செல்வராகவன் சிகாமணியா அப்படி இப்படின்னாங்க, நமக்கு முகத்தையே காட்டாமல் நடிக்கிறாரு. ஃபுல்லாக முடி தலைமுடி தாடி முடி மறைச்சிக்கிட்டு இருக்குது தவிர. கருணாஸ் அவர் தாங்க பிரமாதம், கட்டபொம்மனா. அது மாதிரி நட்டி இஸ்மாயிலுங்கிற அந்த விசாரணை அதிகாரியாக வேறு லெவலில் இருக்கிறாரு. சானியா ஐயப்பன் ரேவதிங்கிற கேரக்டரில் இவங்க இட்லி கடைக்கு பக்கத்தில், அதுவும் ஒரு அப்பா அம்மா இல்லாத பொண்ணு, இவருக்கு உதவுது. ஒன் ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, கிட்டத்தட்ட முறை பொண்ணு மாதிரி வச்சுக்கிங்களேன். ஆனால் அந்த பொண்ணையும் வந்து அது நேரில் பார்க்க அவ்வளோ மாடர்னாக இருந்தது. அதையும் இந்த குடிசைவாசி இந்த வாசியாக காட்டுறேன்னு சொல்லி நமக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் பண்ணிடுறாங்க. அந்த பொண்ணுக்கெல்லாம் பதிலா வேறு யாராவது நல்லா நம்ம ஊர் பொண்ணுங்களை போட்டுருந்துருக்கலாம் நீங்கள். ஷெரீஃப் யூ தீன் அவர் தான் அந்த எஸ்பி சுனில்குமாரா, அவர் மிடுக்காக வர்றாரு, வேறு லெவல் நடிச்சிருக்கிறாரு. இவங்க எல்லாருக்கும் மேலே குக்கர் பஷீருங்கிற பாலாஜி சக்திவேலோட கேரக்டருங்க. அவர் தான் ஜெயிலில் ஒரு ராஜ்யமே பண்ணிட்டு இருப்பார், சிகாமணியையும் தாண்டி. அவர் கேரக்டர் வேறு லெவலில் இருக்குது. ஹக்கீம் ஷா டைகர் மணி, அவர் தான் அந்த டைகர் மணி, சிகாவோட கையால் தான். அந்த குக்கர் பஷீர் தான் பாலாஜி சக்திவேல் ஆப்போசிட் கேங்கு. ரவி ராகவேந்தர் அனிருத்தோட அப்பா, அவரெல்லாம் ஏன் அந்த கேரக்டர் எடுத்தாருன்னே தெரியல. அப்புறம் ஆண்டனி தாசன் ஜேசுதாசன் சீலன்கிற ஒரு கேரக்டரில் வராங்க. அவர் ஒரு சிலோன் தமிழ் பேசிட்டு இலங்கை தமிழ் பேசிட்டு வேறு லெவலில் இருக்கிறாரு. முரீஷ் ரங்குங்கிற கேரக்டரில் சாமுவேல் ராபின்சன், அவர் ஒரு நீக்ரோவெல்லாம் ஓப்பனிங் வந்து கொஞ்ச நேரம் ஏதோ சர்ச்சுக்குள்ளார வந்த ஃபீலிங்லாம் தந்தாங்க சிறைச்சாலைக்குள்ளார. ஒருவேளை அப்படி இருந்திருக்கும் போல் இருக்குது, அதை ராவாக கட்டியிருக்கிறாங்க, நமக்கு ராவடியாக இருக்குது. கென்ட்ரிக் அந்த கேரக்டர். காக்கா கோபால், காக்கா கோபால் கேரக்டரும் வேறு லெவலில் ஆனந்த்னு இந்த இவங்க சாப்பாட்டு கடைக்கு உதவுற ஒரு கேரக்டர். ஆர்ஜே பாலாஜி அவங்க அம்மாவுக்கு உதவுற அந்த கேரக்டர் பிரமாதமாக இருக்குது. பொற்கொடி வேணி அம்மாள், அதான் அந்த அம்மா கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. பரம் சண்முகங்கிற கேரக்டரில் வராங்க. அந்த பொற்கொடி கூட சோகத்தை ரொம்ப புரிஞ்சிடுறாங்க சில இடத்துல. அவங்க நல்ல நடிகை, இப்படி தான் வேணும்னு இந்த இயக்குனர்கள் வாங்கியிருப்பார் போல் இருக்குது. பரம் சண்முகம் கேரக்டரில் வேறு லெவலில். சந்தான பாரதி மினிஸ்டர் கேரக்டராக அவர் சந்தா மினிஸ்டர்னாலே சந்தான பாரதி ஞாபகம் வந்துடுது, அந்த லெவலுக்கு பண்ணியிருக்கிறாரு. பாவம் அகால மரணமும் அடைஞ்சிருக்கிறாரு படத்தில். இந்த படத்தை வந்து Think Studios and Swipe Right Studios இன்னும் ரெண்டு பேனர் தயாரிச்சிருக்குது. அதை வெளியிட்டிருக்கிறது தான் ட்ரீம் வாரியர்ஸ் எஸ்ஆர் பிரபுவோடது. இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறாரு சித்தார்த் விஸ்வநாத். உண்மையாக விஷயாதி தான் ரஞ்சித்தோட பா ரஞ்சித்தோட உதவியாளர்னாங்க. நீங்கள் ரஞ்சித்தாவும் இல்லாமல் நீங்களாவும் இல்லாமல் ஒரு கதையை பண்ணியிருக்கீங்க. அதை இன்னும் கொஞ்சம் யோசித்து இன்னும் சிறப்பாக பண்ணியிருந்துருக்கலாம். இந்த படத்துக்கு இவர் மட்டும் இல்லை, தமிழ் பிரபா, அஸ்வின் ரவிச்சந்திரன், சித்தார்த் விஸ்வநாத் எல்லாரும் சேர்ந்து எழுதியிருக்கிறாங்க. இத்தனை பேர் எழுதியுமா இப்படி ஒரு படம் அப்படின்னு தோணுது நமக்கு. பிரின்ஸ் ஆண்டர்சன் அவருடைய ஒளிப்பதிவு படத்திற்கு பெரும் பலம். செல்வா ஆர்கேவோட படத்தொகுப்பு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. கிறிஸ்டோ சேவியரோட மியூசிக் அது சிறப்பாக இருக்குது. இந்த டீமே அனிருத்துக்கு ரொம்ப க்ளோஸ் இருந்தாங்க மியூசிக் டைரக்டர். இன்னும் அவர் அவர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனைலாம் கேட்டிருக்கலாம். ஆர்ட் டைரக்ஷன் எஸ் ஜெயச்சந்திரன் அவரோட ஒர்க்கும் ஒன்றும் சிறையெல்லாம் நல்லா போட்டிருக்கிறாரு. தினேஷ் சுப்ராயனோட ஃபைட்டும் படத்துக்கு வந்து ஒரு பெரிய பலம். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, sorgavaasal ரசிகர்களுக்கு சொர்க்கமாக தெரியல, அதுக்காக நரகம்னு சொல்லிட முடியாது. நீங்கள் போய் பார்த்து எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.